மரியாள் மார்த்தாள் மட்டும் கர்த்தரை விசுவாசிக்கல, ஒரு பெருங்கூட்டம் கர்த்தரை விசுவாசிக்கத்தக்க அளவிலே கர்த்தர் லாசருவுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். லாசருவை உயிரோடு எழுப்பினார். ஆமென். அப்புறம் முதல் வார்த்தை இப்படி சொல்லுகிறேன், மற்ற ஜனங்கள் கர்த்தரை விசுவாசிக்கத்தக்க அளவிலே கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்வார். இப்போ எனக்கு ஒரு நன்மை நடந்தால் நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன், அது ஒரு பார்ட், அது நேச்சுரல். ஆனால் கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யும் போது நான் மட்டும் கர்த்தரை விசுவாசிக்கல, அவர்களுக்கு அற்புதம் நடக்காது. அவர்களுக்கு அற்புதம் நடக்காட்டாலும் எனக்கு நடந்த அற்புதத்தின் மூலம் எனக்கு செய்த தேவன் செய்த கிரியை நிமித்தம் மற்றவர்கள் என்ன செய்வார்கள்? கர்த்தரை விசுவாசிப்பார்கள். அந்த அளவுக்கு மற்றவர்கள் கர்த்தரை விசுவாசிக்கத்தக்க அளவிலே கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்வாராக. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல உள்ள கையை கொடுத்து அவங்க முகத்தை பார்த்து அவங்க பிளஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இப்படி சொன்னா சொல்ற போல சொல்லுங்க, கையை கொடுத்து சொல்லுங்க, மற்றவர்கள் தேவனை விசுவாசிக்கத்தக்க அளவிலே தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா?